நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற வேண்டி முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்தார். ராஜபாளையத்தில் உள்ள குருசாமி சமாத்து சித்தர் கோயிலில் வழிபாடு செய்த அவர், தனது பொறுப்பில் உள்ள விருதுநகர் மற்றும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்து விளக்குகள் ஏற்றினார். வழிபாட்டை முடித்துக்கொண்டு கோயிலிலிருந்து வெளிவந்த ராஜேந்திர பாலாஜி அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.